எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனைமலை ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அளவான 55 சென்ட் இடம். அதுவும் நமக்கு கம்மியான விலையில இருக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாய நிலம் சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக நீங்கள் ஆனைமலைக்கு கிழக்கு சைடு கரெக்டாக 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா, அதுவும் பஸ் ரூட் மேலேயே, பஸ் ரூட்லேருந்து டேரெக்டாக நம்ம லேண்டுக்குள்ளே போகிற மாதிரியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆனைமலை போகிற ரோடு. இங்கிருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் நீங்கள் ஆனைமலை ரீச் பண்ணிடலாம். ஆனைமலை நல்ல ஒரு ஃபேமஸான ஏரியா, மாசாணியம்மன் கோயில் இருக்குது, லொக்கேஷனும் நல்ல ஏரியா, வாட்டர் சோர்ஸ்க்கும் உங்களுக்கு குறையே கிடையாது. நான் வீடியோவில் ஆரம்பத்திலேயே காட்டேன், வாய்க்காலும் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம இடத்த தொட்ட மாதிரியே இடத்தோட மேற்கு சைடில் ஃபுல்லாகவே வாய்க்கால் வந்துடுது. நீங்கள் வந்ததுமே டேரெக்டாக இந்த லேண்டுக்குள்ளே வந்து இதுதான் நம்ம லேண்டு பார்க்குற லேண்டு இது. இந்த ரோடு நம்ம போயிட்டு இருக்க இந்த பிஏபி வாய்க்கால் ரோடும் பார்த்தீங்கன்னா 200 அடி ரோட் பேஸ் கிடச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த ரோட் பேஸும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்குமே, அந்த லாஸ்ட் ஆள் நடந்து போகிற வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த ரோட் பேஸ் அமைஞ்சிருக்கு. இடத்தோட மேற்கு சைடு இந்த வாய்க்காலும் தண்ணி போயிட்டே இருக்கும். வாட்டர் சோர்ஸுக்கும் குறையே கிடையாது. மெயினாக லொக்கேஷனுக்காக நம்ம ஒரு ஆனைமலை லொக்கேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இப்போ இங்கிருந்து நீங்கள் ஆலியார் ரோடும் பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. ஆலியார் ரோடு இங்கேருந்து கிழக்கு சைடு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஆலியார் ரோடு வந்துடும். மெயினாக வந்து ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு, சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நீங்கள் தென்னை மரம், மாமரம் அழகாக ஒரு கார்டன் மாதிரி அமைக்கிறதுக்கும் சரி, இல்லை சின்னதாக நம்ம மாட்டு செட்டு, கோழி செட்டு இந்த மாதிரி போட்டு ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சரி, நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், பக்கம் பக்கமே நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஏரியா. மெயினாக பூமியும் பாருங்கள், மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் சிம்பிளாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சிங்கனாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். நம்ம இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 55 சென்ட்டு டோட்டலாக சேர்த்து 30 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா பிடிச்சின்னா முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.